பேசாத பேசாத, சும்மா இருக்கணும். சைலண்ட். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, எங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் சைலண்ட், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் எங்கள் ஸ்ரீ ஹரிஷ் நாடக மன்றத்தின் முதல் கண் வணக்கம். அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும்
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
கொண்டு வந்த உங்கள்
ஆ ஆ.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிவிட்டார் ஆட்டம், அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
எங்கேயுமே கண்டதில்லை இது போல கூட்டம்,
எங்கேயுமே கண்டதில்லை இவ்வளவு கூட்டம்.
எங்கேயுமே கண்டதில்லை இது போல கூட்டம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை
ஆட்டம் பக்கம் வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும். இன்ப துன்பம் வாழ்க்கையிலே இருப்பது உண்டு உண்டு.
வாழ்க்கையிலே இருப்பது அதுபோல எங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
சாமதி ஐலண்ட் சைலண்ட் சைலண்ட். பேசாத பேசாத, சைலண்ட் சைலண்ட். பேரன்பு கொண்ட வீரர்களே, எங்கள் நாடகமன்ற முகவர் பேரை சொல்ல போறேன். அமைதி சைலண்ட். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் உத்திரமேலூரை சேர்ந்து எங்கள் ஸ்ரீ உரிமையாளராக விளங்கக்கூடிய ஆனந்தி அம்மையார் அவர்கள். சைலண்ட். எங்கள் கம்பெனி தலைவராக விளங்கக்கூடிய மற்றும் நான் ஆசிரியராக விளங்கக்கூடிய இதே காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் பாண்டியன் ஐயா அவர்கள்.
இன்று இரவு எங்களால் நடத்தக்கூடிய நாடகம் தலைப்பு என்னவென்றால், அன்பு கொண்டு வந்தவாசி மானாமதுரை.
வந்தவாசி மானாமதுரை தேச பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மானாமதுரை. விற்கிறாங்க போட்டா போட்டா ஓடு. வந்தவாசி வந்தவாசி மானாமதுரை தேச பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மானாமதுரை. பூக்கடையில் விற்கிறாங்க மல்லி மல்லி
மல்லி போடுமா?
ஓடு. வந்தவாசி வந்தவாசி மானாமதுரை தேச பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மானாமதுரை. ஹோட்டலில் விற்கிறாங்க பூரி பூரி. வந்தவாசி மானாமதுரை தேச பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மானாமதுரை. வந்தவாசி மானாமதுரை தேச பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்தவாசி மானாமதுரை.
சைலண்ட். இன்று இரவு எங்களால் நடத்தக்கூடிய நாடகம் அக்னி வீரன் ஆகாய வீரன் பதகென்னும் அல்லது பெரியாண்டவர் மகத்துவம். அக்னி வீரன் ஆகாய வீரன் அல்லது என்னும் பெரியாண்டவர் மகத்துவம். அக்னி வீரன் ஆகாய வீரன் பதம் என்னும் பெரியாண்டவர் மகத்துவம். இந்நாடகத்தில் சொல் குற்றம், மேல குற்றம், தாள குற்றம் ஏதும் இருந்தாலும் தாங்கள் வீட்டில் பிள்ளைகள் தவறு செய்து விட்டார் எவ்வாறு மன்னித்து அரவணைத்துக் கொள்வீர்களோ அதை போன்று எங்களை மன்னித்து அரவணைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சைக்கிள் பாருங்க.